தீபம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எதிரிகளை 3 நாட்களில் பிச்சைக்காரனாக மாற்றும் அதிசக்தி வாய்ந்த மந்திரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல்லைக்கு கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நல்லதாக பதிவிட முடியும். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஏன்னா கடைசியில் இந்த மந்திரங்களை முக்கியமாக கொடுத்துருப்பேன். அதனால் கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இது எப்படி செய்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்களால் பண்ண முடியும். இல்லைனா கடைசி வரைக்கும் உங்களால் பண்ண முடியாது. அதனால் அது கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எதிரிகள் அப்படின்னு பொதுவாக பார்த்தீங்கன்னா, நம்ம பாட்டுன்னு நம்ம சிவனேன்னு நம்ம கம்முன்னு இருப்போம். இவனுங்க வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. இவனுங்க கிட்ட இருக்கிற பணங்காசை வச்சு இல்லாதவங்கள சீண்டி வம்பிழுக்கிறது தான் இவனுங்களோட வேலையே. சரிங்களா? அது மட்டும் இல்லை, போராம நிறைய. நம்ம கொஞ்சம் முன்னேறிட்டோம்னா இவனுங்க வந்து நம்ம கீழவே தானே இருந்தானுங்க, இவன் எப்படி முன்னேறலாம் அப்படின்னு இப்போது நிறைய பேர் சொந்த பந்தத்துக்குள்ளேயே போராம நிறைய ஆயிடுச்சு. போராம, பொச்சிரிப்பு, ஒருத்தன் நிம்மதியாக வாழக்கூடாது, ஒருத்தன் சந்தோஷமாக வாழக்கூடாது, அவனை எப்படின்னா கெடுக்கணும், அவனை எப்படின்னா தொல்லை கொடுக்கணும், அவனுடைய நிம்மதியை அழிக்கணும். ஒரு ஒரு கடன் கேட்க எங்கேயாச்சும் நம்ம போனால் கூட தெரிஞ்சவங்கக்கிட்ட கடன் கேட்க போகிறோன்னு வச்சுங்க, அந்த கடனை கூட நம்மளை வாங்க விடாத, அவங்களுக்கு அந்த கடனை கொடுக்காதீங்க, அவன் திருப்பி கொடுக்க மாட்டான். அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை. அதாவது மனதளவில் நம்ம ஏற்கனவே நம்ம குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்களை, குடும்பத்தில் ஏகப்பட்ட சூழ்நிலை, நம்ம ரொம்ப நொந்து நூலாயிட்டிருப்போம். அப்போது திரும்ப திரும்ப இந்த எதிரிங்க வந்து சும்மாவே இருக்க மாட்டானுங்க. ஏன்னா அவனுங்கிட்ட தான் பணம் நிறைய சேர்ந்து போயிருக்குது. அப்போ அந்த பணத்தை என்ன பண்ணணும்? பணம் இருக்கிறதுனால தானே அவன் இந்த ஆட்டமாக போடுறான். சரிங்களா? அந்த பணம் அவங்ககிட்ட அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுனால தானே ஆட்டமாக போடுறான். அதே பணத்தை நாம் சம்பாதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம். ஆனால் நம்மளை சம்பாதிக்கவே விட மாட்டான். நம்மளை தொடர்ந்து அழிக்க தான் அவன் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். சரிங்களா? நம்ம பாட்டுன்னு ஒதுங்கி போனால் கூட திரும்ப திரும்ப நம்மக்கிட்ட வந்து தொல்லைகள் கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஒரு முறை விலகி போகலாம், 2 முறை விலகி போகலாம். தொடர்ந்து அதே மாதிரி விலகி போயினே இருந்தால் அவன் திரும்ப திரும்ப வரதான் செய்வான். அப்போது ஒரு நாள், அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குலைக்கிற நாய் கடிக்காதுன்னு. குலைச்சிக்கிட்டே வர நாயை ஒரு நாள் திரும்பி பார்த்து கல் எடுத்து திரத்தணும்னு ஓட ஓட விரட்டணும்னு வச்சுங்களேன், அந்த நாய் ரெண்டாவது மறுநாளைக்கு நம்ம திரும்ப அந்த ஊருள்ள நடந்து போகும்போது நம்மளை பார்த்து குலைக்காது. அதே ஃபார்முலா தான் இதுவும். சரிங்களா? ஒரு நாளைக்கு இந்த எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், ரெண்டாவது அவன் நம்மளை எதிரினே அவன் நினைக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அடி விழணும். அப்போது அந்த அளவுக்கு நம்ம அடி விழணும் அப்படின்னு எதிர்பார்த்தாலும் நம்ம ஒன்று, அவன் பலசாலியாக இருக்கிறான், நம்ம வந்து வீக்காக இருக்கிறோம். அப்போ நம்ம போய் அவங்ககிட்ட டைரெக்டாக சண்டைக்கு போக முடியாது. பொருளாதாரத்துலேயும் அவன் உயர்ந்திருக்கிறான், நம்ம டைரெக்டாக சண்டைக்கு போக முடியாது. அப்போ எப்படிடா நம்ம வந்து இந்த எதிரிகளை கையாளுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரிகத்தின் மூலியமாக தான் நம்ம கையாள வேண்டும். எதிரிகள் வந்து சில பேர் இருப்பாங்க, கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிங்க, கண்ணுக்கு தெரியாத எதிரிங்க உங்கள் கூடவே இருப்பாங்க. கூடவே இருந்து பின்னாடி நரி வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரியான எதிரிகளும் நிறைய பேர் உண்டு. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து அனுபவத்தில் கூடவே தான் இருந்தாங்க. ஆனால் சில பேர் என்கிட்ட முதுகில் கொடுத்துட்டாங்க, எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு எவ்வளோ பேர் என்கிட்ட வந்து புலம்புறதை நான் காதால் கேட்டிருக்கிறேன். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், நிறைய பேர் கூடவே இருப்பான், அவன் தான் துரோகம் பண்ணுவான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நேருக்கு நேர் சண்டை போடுற எதிரி கூட நம்பிடலாம். ஆனால் கூடவே இருக்கிற இந்த துரோகியை, நம்பிக்கை துரோகியை என்றைக்கும் நம்பவே கூடாது. சரிங்களா? அதனால தான் வந்து சொல்லுவாங்க, எதிரியை கூட மன்னிச்சிடலாம், ஆனால் துரோகியை மன்னிக்கக்கூடாதுன்னு. அந்த மாதிரி துரோகம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, இன்னமும் இருக்கிறாங்க. ஒருத்தன் நல்லா வாழக்கூடாது, ஒருத்தன் நிம்மதியாக வாழக்கூடாது, அவனுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்துக்கினே இருக்கணும் அப்படின்ற ஏகப்பட்ட போராம பொச்சிருப்பில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இனி உங்களுக்கு இந்த எதிரிகள் தொல்லையினால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எந்த பாதிப்பும் நடக்கக்கூடாது அப்படின்னா ஒரே விஷயம், அவனுடைய பொருளாதாரத்தை உடைக்கிறது தான் நம்மளுக்கு ஒரே விஷயம். அவனுடைய பொருளாதாரத்தை நம்ம எப்படி உடைக்கிறது? அப்போ மாந்திரிகத்தை மூலியமாக நம்ம உடைக்கிறோம். டேரெக்டாக நம்ம போய் அவனுக்கு இப்போ காசு பணம் வர்றதை போய் கம்பெனியோ இல்லை வேறு ஏதாச்சும் அவனுக்கு வந்து வருமானம் வரக்கூடிய தொழில்களில் நம்ம கையை வச்சோம்னா அது பின்னாடி வந்து நம்மளுக்கு தான் பாதிப்பை வந்து விளைவிக்கும். நம்ம தெரிஞ்சிச்சுன்னா, நம்ம தான் செஞ்சோம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதன் மூலியமாகவும் தொல்லைகள் வர நிறைய வாய்ப்பு உள்ளது. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், மாந்திரிகத்தின் மூலியமாக சாதிக்க முடியாது எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் சாதிக்கலாம். அதனால் மாந்திரிகத்தின் மூலியமாக நம்ம எதிரிகளை எப்படி அவனுடைய பொருளாதாரத்தை அழித்து அவனுடைய வருமானத்தை இல்லாமல் செஞ்சு அவனை பிச்சைக்காரனாக எப்படி மாற்றுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஒன்று சொல்லுவேன். அந்த மந்திரம் வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்து பாருங்கள். ஏன்னா இந்த மந்திரம் வந்து தப்பாக பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸாக போயிடும். அதனால் வந்து இந்த மந்திரத்தை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் இந்த மந்திரம் உங்களுக்கு புரியும். சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக ஒரு கருங்கோழியினுடைய முட்டை, சரிங்களா? ஒரு கருங்கோழியினுடைய முட்டை, அந்த முட்டையை எடுத்து பதப்பச்சு வச்சுங்க. அந்த முட்டையை எடுத்து கையில் வச்சுங்க. உங்களுடைய எதிரியோட பெயர், அவங்க அம்மா பேர், இன்னார் மகன் இன்னாருக்கு அப்படின்னு தெளிவாக அந்த முட்டையில் அவங்களுடைய பேர் போட்டு எழுதுறீங்க. எழுதிட்டு எதிராளியினுடைய தலைமுடி, காலடி மண், நகங்கள், துணி, வேர்வைப்பட்ட துணி, அல்லது ஏதாச்சும் அவர் சம்மந்தப்பட்டது, அவர் வேர்வை வாசனை வரக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, இஷ்யூ பேப்பராக இருந்தாலும் சரி, நீங்கள் சேமித்து வச்சுக்கிங்க. சரிங்களா? அதை எடுத்து வச்சுக்கின்னு என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த பொருளை யூஸ் பண்ணுங்கள். இப்போ தலைமுடி வந்து நம்ம செய்கிற நேரத்தில் போயிட்டு உடனடியாக நம்ம தேடி எடுக்கணும் அப்படின்னா முடியாத காரியம். காலடி மண் வந்து அதே மாதிரி தான். வலது காலடி மண், இடது காலடி மண் எதுவாக இருந்தாலும் ஓகே. சரிங்களா? இந்த இல்லை ரெண்டுமே மிக்ஸ் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா இன்னும் ஓகே. வலது காலடி மண்ணாக இருந்தால் மட்டும் இருந்தால் இன்னும் சூப்பர். சரிங்களா? அதனால் வந்து இதெல்லாம் வந்து அப்பப்போ எடுக்க முடியாது. எப்போ தேவைப்படுதோ அப்போது அப்பப்போ போயிட்டு எடுத்து வச்சுக்கிறது நல்லது. தேவைப்படும் போது நம்ம ஒன்றா போட்டு யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். அதனால் அந்த கருங்கோழி முட்டை வாங்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த தலைமுடி, காலடி மண், நகங்கள், துணி, வேர்வைப்பட்ட துணி, மற்றபடி அவர் சம்மந்தப்பட்ட பொருள் எதுவாக இருந்தாலும் அதை எடுத்துங்க. அதில் ஏதாச்சும் ஒன்று எடுங்க. இல்லை எல்லாமே நான் போடுறேன் அப்படின்னா போடுங்க. சரிங்களா? ஒரு புதுசாக வந்து ஒரு கலச பானை சொம்பு, அதாவது சின்னதாக இருக்கும். அந்த மண் பானையில் சின்னதாக இருக்கும். அந்த பானையில் வாங்கிக்கிங்க. வாங்கிக்கின்னு இந்த முட்டையில் அவங்க அம்மா பேர், எதிராளி பேர் எழுதிட்டிங்களா? எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அது உள்ள இந்த காலடி மண், முடி, நகம், இது இதெல்லாம் எது கிடைச்சாலும் ஒன்று கிடைச்சாலும் போதும். இல்லை எல்லாமே கிடைச்சிருக்குது, எனக்கு ஃபோட்டோ இருக்குது அப்படின்னாலும் ஃபோட்டோ மட்டுமாவது போடுங்க, நிச்சயம் வேலை செய்யும். சரிங்களா? அது உள்ளே போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஒரு எலுமிச்சம்பழம், மஞ்சள், குங்குமம், விபூதி கட்டி, 4 ஏலக்காய், லவங்கம் 2. சரிங்களா? லவங்கம் 2. அதுக்கப்புறம் பாருங்கள், குங்குமம், அத்தர், ஜவ்வாது, இது அதை உள்ளே போட்டுடுங்க. போட்டுட்டு ஒரு தகடு, ஒரு சின்ன தாமரை தகடில் என்ன அவனுக்கு என்னென்ன வலிகளை தரக்கூடிய விஷயங்களையோ ஒரு தாயத்து சைஸுக்கு கட் பண்ணிக்கங்க. கட் பண்ணிக்கின்னு அவனுக்கு என்னென்ன வலிகள் தரக்கூடிய விஷயங்களை நீங்கள் செய்ய நடக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதில் அந்த சின்ன தகடில் ஃபுல்லாக எழுதுறீங்க. ஃபுல்லாக எழுதிட்டு லாஸ்ட்டாக அவன் பேர் போட்டு லாஸ்ட்டாக அவனுடைய அந்த தகடில் அவன் எப்படி எப்படி எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகளை அனுபவிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்களோ அதை ஃபுல்லாக எழுதுருங்க. எழுதிட்டு கடைசியாக வந்து ஓம் தூம் நசி நசி அப்படின்னு போட்டு அதில் எதிராளி பேர் போட்டு ஸ்வாகான்னு போட்டு விட்டுடுங்க. சரிங்களா? இது வரைக்கும் போட்டுட்டு நீங்கள் அந்த எந்திரத்துக்கு அது உள்ள மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அது உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கற்பூரம் இருக்குதுல்ல, கற்பூரம் எடுத்து நீங்கள் அந்த எந்திரத்துக்கு மேலே சுற்றி அது உள்ளே வச்சுருங்களே, அதுக்கு மேலே வச்சு கற்பூரம் வச்சு கொளுத்துங்க. கொளுத்திட்டு நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை, சரிங்களா, மந்திரத்தை நல்லா ஃபஸ்ட்டு மனப்பாடம் பண்ணிக்கங்க. மனப்பாடம் பண்ணிவிட்டு எந்த சின்ன மிஸ்டேக்கும் வரக்கூடாது. சரிங்களா? சின்ன மிஸ்டேக்கும் வராமல் இந்த மந்திரத்தை நீங்கள் எந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ணி உச்சரிப்புகள் கரெக்டாக க்ளீனாக சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த வேலை உடனடியாக செய்யும். சரிங்களா? 3 நாள் தான் டைம், உடனடியாக செய்யும். நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை கவனமாக கேளுங்க. ஓம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் எதிராளியினுடைய பெயர், அவங்க அம்மா பேரும் சேர்த்து போட்டுங்க. சரிங்களா? அந்த க்ளௌம்னு வர எழுத்துக்கு அப்புறம் அவங்க அம்மா பேரை சேர்த்து இன்னார் மகன் இன்னார் அப்படின்னு தெளிவாக போட்டுக்கினேன். அதுக்கப்புறம் சட சட மடமட சுருங்கி போடு நமோ நம ஸ்வாஹா. சரிங்களா? இதுதாங்க வந்து மந்திரம். ரொம்ப எளிமையாக தான் கொடுத்துருக்குறோம். இந்த மந்திரத்தை ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் தெள்ள தெளிவாக முதல்ல மனப்பாடம் பண்ணுங்கள். மனப்பாடம் பண்ணிவிட்டு மனப்பாடம் பண்ணும் போதே அவங்களுடைய அம்மா பேர் சேர்த்து போட்டு மனப்பாடம் பண்ணுங்கள். சரிங்களா? தெள்ள தெளிவாக மனப்பாடம் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அளவுக்கு அதிகமாக நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மந்திரத்தை அதிகமாக உச்சரிங்க. அப்போ தான் வந்து நம்ம அந்த பூஜை செய்யும் போது நம்ம மந்திரம் வந்து சின்ன மிஸ்டேக் கூட வராது. சரிங்களா? இந்த பூஜை செய்யும் போது சின்ன எழுத்து மாறினா கூட நம்மளுக்கு அந்த மந்திரம் வேலை செய்யாது. அதனால் மந்திரத்தை ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிவிடுங்க. மனப்பாடம் பண்ணிவிட்டு அந்த எந்திரத்து எழுதி வச்சிங்கள்ல, அந்த எந்திரத்து மேலே வந்து கற்பூரம் ஒரு துண்டு வச்சு இடது கையால் அந்த அந்த பானையோட கையில் வச்சு நீங்கள் கீழே ஒரு கற்பூரம் வச்சு அதுக்கு மேலே நீங்கள் இந்த எந்திரத்து மேலே அதாவது அந்த பானைக்குள்ளே ஒரு எந்திரம் வச்சு அதுக்கு மேலே ஒரு கற்பூரம் வைக்க சொன்னல, அந்த கற்பூரமும் எரியணும், இதுவும் எரியணும். எப்படின்னா கீழே முதல்ல கற்பூரம் கொளுத்திட்டு அந்த கற்பூரத்துலேருந்து எடுத்துன்னு வந்து இந்த எந்திரத்து மேலே கொளுத்தி வைக்கணும். சரிங்களா? அப்படி நீங்கள் கொளுத்தி வச்சுட்டு கீழே இருக்கிற கற்பூரம் அணையாத வெறும் 108 மட்டும் சொல்லுங்கள். சரிங்களா? ஒரே நாள் 108 மட்டும் சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், 108 வாட்டி சொல்லி முடிச்சுட்டு அப்படியே எடுத்துன்னு போயிட்டு எங்கே இது எங்கே இதுக்கு வந்து படையல் பார்த்தீங்கன்னா பொரிகடலை, அவல், அதுக்கப்புறம் கறி, மீன், அப்புறம் முட்டை, கவுச்சி எது ஒன்றா வைக்கலாம். சரிங்களா? சிகப்பு கலர் பூ தான் பயன்படுத்தணும். ஏன்னா இது கெட்ட வேலை செய்கிறது. அதனால் சிகப்பு கலர் பூ பயன்படுத்தணும். இது எங்கே செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுடுகாட்டில் தான் செய்யணும். சுடுகாட்டில் 6 மாதத்துக்கு உள்ள நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு உறவுக்காரங்க வந்து இறந்துருப்பாங்க, இல்லது உறவுக்காரர் இல்லைன்னா கூட பரவாயில்ல, யாராச்சும் சமாதிங்க இறந்தவங்களோட சமாதிகள் இருக்கும். அந்த சமாதி மேலே நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் வந்து இதை செய்யணும். இன்னொரு விஷயம், சுடுகாட்டில் வந்து நீங்கள் போயிட்டு செய்கிறீங்கன்னா உடல் கட்டு தாயத்து இல்லாமல் செய்யக்கூடாது. இல்லைன்னா உடல் கட்டு மந்திரங்கள் கண்டிப்பாக சித்தி பண்ணியிருக்கணும். இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு பாதிப்பு வரும். அதனால் தகுந்த பாதுகாப்போடு நீங்கள் போயிட்டு செய்யுங்க. படையல்கள் எடுத்து போகும்போது எல்லா படையலும் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு போங்க. ஏதாச்சும் ஒன்று மிஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து அந்த வேலைக்கு நீங்கள் செய்யக்கூடாது. இது என்றைக்கு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் தான் செய்யணும். அமாவாசை நாளில் நைட்டு ஒரு 12 மணிக்கு போயிட்டு கூட துணைக்கு யாருன்னா இட்டுன்னு போங்க. அவங்களுடைய பாதுகாப்புக்கு உடல்கட்டு தாயத்து போட்டு இருக்கட்டும். சரிங்களா? இது எல்லாமே பாதுகாப்போடு நீங்கள் போய் செய்யணும். பாதுகாப்பு இல்லாத போய் செஞ்சுட்டு நாளைக்கு பாதிப்பு வந்துச்சுன்னா நான் பொறுப்பு இல்லை. அதனால் வந்து தகுந்த பாதுகாப்போடு நீங்கள் போய் செய்கிறது மிக மிக நல்லது. அந்த மாதிரி செஞ்சு முடிச்சுட்டு 108 முறை 108 வாட்டி நீங்கள் சொல்லி இந்த அதாவது எந்த சமாதி மேலே உட்காந்து நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த சமாதிக்கு கீழவே அந்த பானையை அங்கேயே புதைச்சிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு பூ போட்டு புதைச்சிட்டு ஒரே ஒரு கோழியை மட்டும் வாங்கி பலி கொடுத்துட்டு திரும்பி பார்க்காத வந்து கை கால் மூஞ்சி கழுவின்னு இல்லை குளிச்சுட்டோ வந்து நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம். சரிங்களா? இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு அங்கே புதைச்சிட்டு வந்துட்டீங்கன்னா 3 நாள் தாங்க அவன் இருக்கிற எவ்வளோ கோடீஸ்வரர், என்ன மிஞ்சி போனால் ஒரு 1000 கோடி வச்சுருப்பானா, 2000 கோடி வச்சுருப்பானா? சரிங்களா? இப்போ 5 கோடி 4 கோடி வச்சுங்கிறதே பெரிய விஷயமாகுது. அந்த மாதிரி அவன் 1000 கோடி சொத்து மதிப்பு இருந்தாலும் சரி, 3 நாளில் அவன் பிச்சை எடுத்துன்னு உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறது உறுதியாக இருக்கும். நீங்கள் கண்குளிர பார்க்கலாம். சரிங்களா? இன்னொரு விஷயம், இதை வந்து நல்லவங்களுக்கு நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயம் இது வந்து கடவுள் வந்து நம்மளை மன்னிக்க மாட்டார். அதனால் வந்து பாதிப்பு ஒருத்தரால் பாதிப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் நிச்சயம் பயன்படுத்துங்க, தப்பில்லை. மாந்திரீகம் என்னும் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட மாந்திரீகம் என்னும் கலை மக்கள் நலனுக்காக மட்டும்தான். யாரையும் கெடுக்கணும்னு எந்த ஒரு கெட்ட எண்ணத்தோட இந்த முறைகளை நீங்கள் செய்ய வேண்டாம். அதனால் நிச்சயம் ஒருத்தர் எனக்கு வந்து பாதிப்புகள் நிறைய இருக்குது, எதிரிகள் தொல்லையால் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம், மனதளவில் ரொம்ப நொந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அதை நிச்சயம் செய்யுங்க. பயப்படாத தைரியமாக செய்யுங்க. கடவுள் உங்களுக்கு என்றைக்கும் துணை இருப்பார். சரிங்களா? இதை நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா 3 நாள் தாங்க டைமு. மூணாவது நாள் உங்கள் வீட்டு வாசப்படியிலே வந்து பிச்சை கேட்டு யாசகம் கேட்டு அவன் நிற்பான். சரிங்களா? அந்த எதிராளி நிற்பான். அது எவ்வளோ பேர் கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, சவால் விட்டு தைரியமாக செய்யுங்க, நிச்சயம் நடக்கும். சரிங்களா? மந்திரங்களை பார்த்து உச்சரிங்க, பாதியில் உச்சரிக்காதுங்க. சரிங்களா? யாருக்கும் தவறுதாக செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நல்லதே செய்யலாம். சரிங்களா? நம்மளுக்கு ஒரு ஆள் பாதிப்பு கொடுக்குறான், தொல்லை கொடுக்குறான்னும் போது செஞ்சால் தப்பு இல்லை. நம்மளா போய் சும்மா இருக்கிறவனுக்கு போய் தொல்லை கொடுத்தா அது நம்மளுக்கு தப்பு. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல்லைக்கு கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க. சரிங்களா? உங்களுடைய ஆதரவுனால தான் வந்து நம்ம இன்னும் அதிகமான வீடியோக்களை பதிவிட முடியும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.